Praise the Lord. உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தின் பின்பாகம். நேசம் மரணத்தைப் போல் வலிது, நேச வைராக்கியம் பாதாளத்தைப் போல் கொடிதாய் இருக்கிறது. அதன் தழல் அக்னி தழலும் அதன் ஜுவாலை கடும் ஜுவாலையுமாய் இருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நேசம், what is நேசம்? நேசம்னா அன்புன்னு சொல்லலாம். ஆனால் அன்பை விட இது வந்து மேலானது நேசம் வந்து. அதே போல் என்ன சொல்லுதுன்னா, நேசம் வந்து மரணத்தை விட வந்து வலிமையானதுன்னு சொல்லி கூறப்படுது. அதே போல் நேச வைராக்கியம் பாதாளத்தை போல கொடிதாக இருக்கிறதா. இந்த நேசத்துக்கு ஒரே ஒரு உதாரணம் யாருன்னா இயேசு கிறிஸ்துவை மாத்திரம்தான் சொல்ல முடியும். ஏன்னா நேசத்துனால தான் அவர் நம்ம மேலே வச்ச நேசத்தின் ஒரே ஒரு இதனால தான் பாவியாகிய நம்ம மேலே அவர் வந்து அன்பு கூர்ந்து நமக்காக சிலுவையில் வந்து ஏறினார். நல்லவனுக்காக வந்து ஜீவனை கொடுக்க வந்து யாருனாலும் துணிவாங்க. ஆனால் பாவிகளுக்காக ஜீவனை கொடுக்க துணிஞ்ச ஒரே ஒரு ஆள்னா இயேசு கிறிஸ்து. ஏன்னா 100% ஹியூமன் மனுஷனாக வாழ்ந்து 100% கடவுளாகவும் வந்து வாழ்ந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அப்பேற்பட்டவர் எப்படி வந்து அவரால் வந்து இந்த ஜீவனை கொடுக்க முடிஞ்சுச்சுன்னா, நம்ம மேலே வச்ச நேசத்தினால தான் கொடுக்க முடிஞ்சுச்சு ஜீவனை. அதே போல் அழகாக வந்து நேசத்தை வந்து வர்ணிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? மரணத்தை விட அது வந்து வலிதான், மரணத்தை போல் அது வந்து வலிமையானதான். அதே போல் நேச வைராக்கியம், வைராக்கியம் வந்து நம்ம கூட இவ்வளோ தூரம் வந்து இன்னொருத்தவங்க மேலே வச்சிருக்கிற அன்பை நம்மளால் வந்து காட்ட முடியாது வைராக்கியத்தின் மூலமாக, நேச வைராக்கியத்தின் மூலமாக. ஆனால் அவர் வந்து நமக்காக காட்டினார். அதே போல் என்ன சொல்றாருன்னா, நேச வைராக்கியம் பாதாளத்தை போல கொடிதாக இருக்கிறதா அப்படின்னு வர்ணிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கீழே 7வது வசனத்துல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, திரளான தண்ணீர்கள் வந்து நேசத்தை வந்து அவிக்க மாட்டாதான். அப்போ அது ஒரு தீயை போல வந்து ஸ்ட்ராங் ஆனதுன்னு சொல்லி அது வந்து குறிப்பிடப்படுது அந்த நேசத்தை. அப்போ தண்ணீர்கள்னால கூட அந்த நேசத்தை வந்து அவிக்க முடியாத அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி அழகா வர்ணிக்கப்பட்டிருக்கு. அதே போல வெள்ளங்களும் அதை தணிக்க மாட்டாது. எத்தனை வெள்ளம் வந்தாலும் அந்த நேசத்தை வந்து தணிக்க முடியாதுன்னு சொல்றது. அதே போல ஒருவன் தன் வீட்டில் உள்ள ஆஸ்திகள் எல்லாத்தையும் அந்த அன்புக்கு ஈடா வந்து கொடுத்தாலும் அது வந்து முற்றிலும் வந்து அசட்டை பண்ணப்படுமா. அவ்வளோ தூரம் அது அவருடைய நேசம் வந்து ஸ்ட்ராங் ஆனதுன்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம அநேக தரம் வந்து அவருடைய நேசத்தை வந்து உதாசீனப்படுத்திட்டு நம்ம வெளியே போயிருக்கலாம் அவருடைய நேசத்தை. ஆனா அவர் சொல்றாரு இன்னைக்கு, என் நேசம் மரணத்தை விட வலிமையானது.